கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக ஆண்டவர் நமக்கு ஒரு ஆண்டை கொடுத்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டிலே முதல் மணி நேரத்திலே நாம் இந்த ஆலயத்தில் அமர்ந்து இறைவனுக்கு நன்றி செலுத்தி புகழ் பாடல் பாடிக்கொண்டிருக்கின்றோம். ஆகவே நம் அருகே இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் வாழ்த்து சொல்லி கரவொலி எழுப்பி நாம் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வோம். குறிப்பாக கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஃபாதர் கே எஸ் வந்து மலையரசி மாதா என்ற ஒரு கோவிலை சிறுமலையில் அமைத்து திறப்பு விழா வைத்திருந்தார். நிறைய பேர் இங்கே வந்திருக்கவங்களாம் வந்திருந்தீங்க. அந்த ஒரு அனுபவம் புதிதாக வராதவர்களுக்கு ஒரு வித்தியாசமானதாக இருந்திருக்கும். அது பேர் காரிலோ அல்லது வேன்லேயோ ஈஸியாக வந்துட்டீங்க, ஓரளவுக்கு ரோடு நல்லா இருந்துச்சு. அந்த சிறுமலை அடிவாரத்திலே மாதாமலை என்ற ஒன்று இருக்கின்றது. அந்த கீழே ஒரு கோயில் இருக்கு, மலை மேலே ஒரு கோயில் இருக்கு. எத்தனை பேர் போயிருக்கீங்க அந்த கோயிலுக்கு? மலையில் உள்ள கோயிலுக்கு மேலே. கீழே உள்ள கோயிலுக்கு நிறையா பேர் போயிருப்போம். மலையில் உள்ள கோயிலுக்கு நிறையா பேர் போக மாட்டோம். ஏன்னா கொஞ்சம் பாதையெல்லாம் கரடு முரடாக இருக்கும், கொஞ்சம் போகிறது வந்து கடினமான காரியம். ஆனால் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை பதினோரு மணிக்கு அங்கே திருப்பலி நடக்கும். அதற்கு என்று செல்லக்கூடியவர்கள் வயோதிகர்களாக இருந்தாலும் செல்கின்றார்கள். இவ்வாறாக இந்த மலை மீது ஏறுவது, அதுவும் ஒரு எந்த வாகனத்தின் உதவி இல்லாமல் நடந்து பயணிப்பது என்பது சற்று கடினமான காரியம். இதே போன்று ஒரு ஊரிலே ஒரு மலையானது இருக்கின்றது. ஒரு மனிதன் அந்த மலையின் உச்சியில் என்ன இருக்கின்றது என்பதை பார்ப்பதற்கு ஆசை. ஆனால் அவன் அந்த மலையில் ஏறினானோ ஏறவில்லையோ அடிவாரத்திலே நின்று கொண்டு ஒருவர் தன்னை எதிர்கொண்டு வருகின்றார். மலையிலிருந்து இறங்கி வருகின்றார். அங்கே போனீங்களே என்ன இருக்குது என்று கேட்ட உடனே அங்கே என்ன இருக்குது அப்படின்ட்டு அவர் போயிடுறாரு. உடனே அவனுக்கு சோர்வு ஏற்பட்டு விடுகின்றது. முதல் ஆள்கிட்ட கேட்டோம் அங்கே என்ன இருக்குதுன்ட்டு அவர் பேசாமல் போகிறாரு. நம்ம போகலாமா வேணாமா என்று அவன் நிற்கின்றான். இவ்வாறாக அவன் ஒரு பத்து படிக்கட்டு ஏறுறான். இப்படி ரெண்டு பேர் மூணு பேர்னு அவன் முழுவதுமாக மலையை அடையவில்லை. ஒரு கால்வாசி தூரம் போறதுக்குள்ளாக முப்பது பேரிடம் கேட்டுவிட்டான். முப்பது பேரும் அவரவர்கள் கோணத்தில் சொன்னதை வைத்துவிட்டு நம்ம போகவே வேண்டாம் என்று அவன் திரும்பி வந்து விட்டான்.
இதுவல்ல பயணம் என்பது. அதே போன்று அந்த மனிதனானவன் தனக்கு ஒரு தனிப்பட்ட அனுபவம் கிடைக்க வேண்டும் என்றால் அந்த மலையின் உச்சியில் சென்று நான்கு புறமும் என்ன இருக்கின்றது, எப்படி இருக்கின்றது என்று பார்த்திருக்க வேண்டும். ஆனால் அவன் பார்க்காமல் பிறரிடம் அதை குறித்து கேட்டு அந்த சிந்தனைகளை மட்டும் வைத்துக்கொண்டு அவனுடைய பயணமானது முழுவதுமாக முற்று பெறாமலேயே முடிந்து விட்டது. ஆனால் கடவுள் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டிலே இந்த ஆலயத்திலே கூடியிருக்கின்ற நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து திருப்பாடல்கள் அறுபத்தி ஏழிலே ஆண்டவர் சொல்வது போன்று, கடவுளாகிய என்னுடைய என் மீது இறங்கி, கடவுளே என் மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக என்று நாம் ஒவ்வொருவரும் மன்றாடுவது போன்று கடவுள் நம் மீது இறங்கி ஆசீர்வதிப்பதற்கு திருவுளமாகி இருக்கின்றார். ஆகவே இந்த நேரத்திலிருந்து இந்த ஆண்டு முழுவதும் நாம் செல்லுகின்ற இடங்களுக்கு, நாம் வாழுகின்ற சூழல்களிலே கடவுளே இறங்கி வந்து நமக்கு ஆசி தருவதற்கு தயாராக இருக்கின்றார். அந்த கடவுளோடு நாம் சேர்ந்து செல்ல தயாராக இருக்கின்றோமா என்று இந்த நாளிலே சிந்தனைகளோடு புதிய ஆண்டினை துவங்குவதற்கு இறைவன் ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுத்திருக்கின்றார். ஆகவே இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்ட இறை வாக்குகள் அடிப்படையில் பார்க்கின்ற போது வானதூதர்கள் வானதூதர் இடையர்களுக்கு காட்சி கொடுத்து பெத்லகேம் என்ற ஊரிலே அங்கு கிறிஸ்து பெருமான் பிறந்திருக்கின்றார் என்ற செய்தியைத்தான் சொல்லுகின்றார். நீங்க போங்க, அவருக்கு வணக்கம் சொல்லுங்கன்னு அவர் சொல்ல, மாறாக அந்த இடையர்கள் இந்த ஒரு செய்தியானது புதுமையான செய்தி, இந்த குழந்தையை பற்றி வியத்தகு காரியங்களை வானதூதர் சொல்லுகின்றார் என்று நினைத்து பார்த்த உடனேயே இடையர்களுக்கு அவர்களுடைய வாழ்வுக்கு ஆதாரம் என்னவென்றால் அந்த ஆட்டுக்குட்டிகள் தான், அந்த கிடைதான். ஆட்டுக்குட்டிகளை விட்டுவிட்டு அவர்கள் பெத்லகேமுக்கு போயிட்டு வருவதுக்குள்ள அடுத்தவர்கள் வந்து அதை திருடி சென்று விடுவார்கள். ஆனால் அந்த பொன்னும் பொருளும் சொத்து பத்துக்கள் தங்களுடைய வாழ்வுக்கு ஆதாரமானவற்றையெல்லாம் விட்டுவிட்டு அவர்கள் கடவுளை நோக்கி சென்றார்கள். ஆகவே இடையர்களுடைய வாழ்விலிருந்து இன்றைய நாளிலே வாசிக்க கேட்ட நற்செய்தியின் அடிப்படையில் நம்முடைய வாழ்வின் புதிய ஆண்டிலே முதல் நாளிலே முதல் கனப்பொழுதிலே இருக்கின்ற நாம் கடவுளை நோக்கி செல்வதற்கு அழைக்கப்படுகின்றோம். அதை ஏற்றுத்தான் இந்த முதல் நாளிலேயே இந்த நள்ளிரவு திருப்பலிக்கு நீங்கள் எல்லாம் வந்திருப்பது மகிழ்ச்சிக்குரிய காரியமாக இருக்கின்றது. இது ஆசீர்வாதத்தின் அடையாளமாக இருக்கின்றது. ஆகவே அந்த இடையர்கள் தங்களுடைய ஆடுகள் எல்லாம் களவு போய்விடும் என்று பல்வேறு காரணங்களை சொல்லிக் கொள்ளாமல் கடவுளை நோக்கி பயணிக்கின்றார்கள். இந்த நாளிலும் கூட திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் திருத்தூது ஊக்க உரை ஒன்றை வழங்கினார்கள். கிறிஸ்துஸ் வீவித் என்று, கிறிஸ்து வாழ்கின்றார் என்ற ஊக்க உரையில் சொல்லுகின்ற போது ஆப்பிரிக்க நாட்டின் பழமொழியை அவர் அங்கு எடுத்து உலகிற்கு கொடுக்கின்றார். நீ விரைவாக செல்ல வேண்டுமென்றால் தனியாக செல், நீ ரொம்ப தூரம் போக வேண்டுமென்றால் இணைந்து செல் என்று சொல்லுகின்றார். ஆகவே அதை சொல்லி நாம் இணைந்து செல்ல வேண்டும் என்றால் கடவுளுடைய துணையும் தேவை, நம்மோடு அருகிருக்கின்றவர்களுடைய துணையும் தேவை என்று சொல்லிதான் இந்த ஆண்டினை அந்த சினட் என்று சொல்லி நாம் மாமன்றத்தை கொண்டாடுவதற்கு திருச்சபையோடு பல்வேறு மக்களாக, அன்பியங்களாக, பங்கு இறை மக்களாக, திரு அவையின் ஆயர்களோடு, குருக்களோடு, அருட்கன்னியர்களோடு, ஏழை எளிய மக்களோடு என்று பல்வேறு தலைப்புகளை கொடுத்து பயணமாகுவதற்கு நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். ஆகவே இடையர்கள் தங்கள் வாழ்விலே முதன் முதலாக கொண்டது கடவுளை நோக்கிய பயணம். இரண்டாவதாக பார்த்தோம் என்றால் அந்த இடையர்கள் கடவுளை நேரடியாக தரிசித்து விட்டு அவர்கள் திரும்பி செல்கின்றார்கள். திரும்பி சென்று என்ன செய்கின்றார்கள் என்றால், தாங்கள் பார்த்த அந்த செய்தியை உறவுகளுக்கும் ஊராருக்கும் அறிந்தவர்கள் தெரிந்தவர்களுக்கும் அறிவிக்கின்றார்கள். குறிப்பாக இடையர்களை யாருமே நம்ப மாட்டார்கள். இடையர்கள் என்றால் பொய் சொல்லக்கூடியவர்கள். இடையர்கள் என்றால் ஏதாவது ஒரு அவங்கள்ட்ட வந்து ஒரு உண்மைத்தன்மை இருக்காது என்பது இயேசு வாழ்ந்த காலத்திலே உள்ள ஒரு உண்மையான காரியம். ஏனென்றால் இடையர்கள் என்பவர்கள் மிகவும் ஆடு மாடுகள், குறிப்பாக ஆடுகளை கொண்டு பக்கத்து தோட்டத்தில் போய் ஓட்டி விட்டுருவாங்க. ரொம்ப தூரம் கொண்டு போய் மேய்ப்பதற்கு பதிலாக பக்கத்து தோட்டத்தில் விளைச்சலை நாசமாக்கி விடுவார்கள். ஏதாவது ஒரு ஆடானது காணாமல் போய்விட்டால், ஏதாவது ஒரு விலங்கானது கொன்று விட்டால் அதை எப்படியாவது மறைக்க வேண்டும் என்று உரிமையாளரிடம் ஒன்றுக்கு பத்து பொய்களை சொல்லுவார்கள். இப்படிப்பட்ட இடையர்கள் இயேசுவை சென்று சந்தித்தோம், தரிசித்தோம், சூசையப்பர் மரியன்னைக்கு அருகிலே துணிகளில் அவர் பொதிந்திருந்ததை கண்டோம் என்று சொன்னால் யாருமே நம்ப மாட்டார்கள். ஆனால் அவர்கள் வந்து சொன்ன உடனேயே அங்கு இருக்கின்ற மக்கள் எல்லாம் இடையர்கள் வாயிலிருந்து இவ்வளவு நல்ல ஒரு செய்தி வருகின்றது என்று வியப்படைகின்றார்கள் என்று பார்க்கின்றோம். கடவுளை நோக்கி பயணப்பட்ட இடையர்கள் மீண்டுமாக இந்த நல்ல செய்தியை பிறரோடு பகிர்ந்து கொள்வதற்கு அழைக்கப்படுகின்றார்கள். அடுத்ததாக மூன்றாவதாக ஒரு பயணம் என்னவென்று பார்த்தோம் என்றால் மரியாள். இன்றைய நாளின் மையமே அவர்தான். ஆண்டின் துவக்க நாளையே அவரிடம் ஒப்பு கொடுத்து நாம் தூங்குவதற்கு திருச்சபை அழைப்பு கொடுக்கின்றது. மரியா இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார் என்று வருகின்றது. இந்த சிந்தனை என்பது நாம் நமது மனத்துக்குள் செல்லக்கூடிய காரியமாக இருக்கின்றது. நாம் அதிக தூரம் எங்க பயணம் போறோம்னா, நமக்கு தெரிந்த ஒரு ஊருக்கோ அல்லது உறவினர் வீட்டுக்கோ அல்லது வேறு இடங்களுக்கோ செல்வதில்லை. நாம் நம் மனதுக்குள் தான் அதிகமாக பயணம் செய்கின்றோம் என்று உளவியல் அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள். எந்தவித செலவும் இல்லாமல், எந்தவித கஷ்டமும் இல்லாமல் வீட்டில் உட்கார்ந்த இடத்திலே இருந்தே நம்முடைய சிந்தனை இங்கே இருப்போம். ஆனால் நமக்கு வேண்டப்பட்டவர்கள் இன்னொரு இடத்திலே இருப்பார்கள். அவர்களை குறித்து சிந்தித்துக் கொண்டிருப்போம். பத்து வருடங்களுக்கு முன்பாக ஒரு காரியம் நம்முடைய வாழ்விலே நடந்திருக்கும், அதை நினைத்து கொண்டிருப்போம். அடுத்த வருடம் எப்படி இருக்கும், அடுத்த மாதம் எப்படி இருக்கும், நம்முடைய குடும்பத்திலே ஒரு நிகழ்வு நடக்க இருக்கும், இதை எப்படி செய்ய போகின்றோம் என்று நாம் சிந்திப்பது, நாம் செல்லக்கூடிய பயணம் என்பது மிக மிக தூரமான பயணமாக இருக்கும். ஆகவே ஒரு ஒரு வாழ்நாளிலே அதிகமாக தன்னுடைய மனதுக்குள் அதிகமாக பயணம் செய்கின்றார் என்று சொல்லுகின்றார்கள். ஆகவே இந்த இடையர்கள் வந்தவுடனே மரியா என்ன நினைச்சிருப்பாங்க? கபிரியேல் வானதூதர் வந்தார், மங்கள வார்த்தை செய்தியை சொன்னார், தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்திய போது அதெல்லாம் நாங்கள் பார்த்து கொள்வோம் என்று சொன்னார்கள். சூசையப்பருடைய தயக்கம் என்பது வானதூதரால் சரி செய்யப்பட்டது. கணக்கெடுப்புக்காக வந்தோம், இங்கு பேறுகாலம் ஏற்பட்டு இயேசுவை பெற்றெடுத்திருக்கின்றேன், இந்த நபர்கள் யாரென்றே தெரியவில்லை, உற்றார் உறவினர்கள் நமக்கு இல்லை, ஆனால் இவர்கள் வந்து நம்முடைய குழந்தையையும் நம்முடைய குடும்பத்தையும் நலம் விசாரித்து சென்றிருக்கின்றார்கள் என்று அவர் நினைத்து கொண்டிருக்கக்கூடும். இவ்வாறாக நாம் இந்த ஆண்டின் புதிய ஆண்டிலே கடவுளை நோக்கி பயணப்படவும், அதே போன்று கடவுளிடமிருந்து பெறுகின்ற செய்தியை பிறருக்கு சொல்லவும், அடுத்ததாக நம்முடைய மனதிற்குள் சென்று நம்முடைய வாழ்வில் நல்ல நேர்மறையான எண்ண ஓட்டங்களை வளர்த்து கொள்வதற்கு அன்னை மரியாள் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக நமக்கு கொடுக்கப்படுகின்றார். ஆகவேதான் இந்த நாளிலே திருச்சபையானது நல்ல தேர்ந்து தெளிந்த வாசகங்களை நமக்கு கொடுக்கின்றது. முதல் வாசகத்திலே எண்ணிக்கை நூலிலிருந்து மூன்று விதமான ஆசீர்வாதங்கள் நமக்கு கொடுக்கப்படுகின்றது. தூய பவுலடியார் கலாத்தியருக்கு எழுதிய அந்த திருமுகத்தில் சொல்லுகின்ற போது, பெண்ணிடம் பிறந்தவராக கடவுள் தன் மகனை அனுப்பினார் என்று சொல்லுகின்ற போது, நாம் அனைவரும் கடவுளுடைய அன்பு பிள்ளைகள், இந்த இயேசுவின் பிறப்பால் கடவுளோடு நம்முடைய உறவை புதுப்பித்துள்ளோம் என்றும் நமக்கு சொல்லப்படுகின்றது. ஆகவே நாம் இந்த ஒரு நாளிலே அந்த தாயாகிய மரியாளுடைய கரங்களை பற்றி கொண்டு கடவுளுடைய கரங்களை அறிந்து கொண்டு பயணிப்பதற்கு முதல் நாள் ஆசீர்வாதமானது நமக்கு கொடுக்கப்படுகின்றது. திருச்சபையின் தொடக்க காலத்திலே கிபி நானூற்றி முப்பத்தி ஓராவது வருடத்திலே படைத்தவரை எப்படி படைக்கப்பட்டவர் பெற்றெடுத்திருக்க முடியும், படைத்தவருக்கு படைக்கப்பட்டவர் எவ்வாறு தாயாக இருக்க முடியும் என்று மரியாள் குறித்து பல்வேறு விமர்சனங்கள் வருகின்றது. கடவுள் இம்மானுவேல் கடவுள் என்ற அந்த வாக்குறுதிகளை மெய்ப்பிப்பதற்காக திருச்சபை ஒன்று கூடி இம்மானுவேலை பெற்றெடுத்த அந்த தாயாகிய மரியாள் கடவுளின் தாய் என்ற விசுவாச உண்மையை சொல்லுகின்றது. அந்த நிகழ்வை நினைவு கூர்ந்துதான் ஒவ்வொரு ஆண்டும் முதல் நாளிலேயே கடவுளின் தாய் மரியா என்ற இந்த விழாவை நாம் கொண்டாடுகின்றோம். ஆகவே மரியாளிடம் நாம் இந்த ஆண்டு முழுவதையும் ஒப்பு கொடுப்போம். மரியாள் அனைத்து காரியங்களையும் பார்த்து கொள்வார். திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான்பால் அவர்கள் திருத்தந்தையாக பொறுப்பேற்ற போது அவரிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கின்றார்கள். நீங்கள் இந்த திருச்சபையின் திருத்தந்தை என்ற பொறுப்பு மிகவும் கடினமானது. அகில உலக திருச்சபையை வழிநடத்துவது என்பது சவாலான பணி. இந்த சிலுவையை எப்படி சுமக்கப் போகின்றீர்கள் என்று சொன்ன உடனேயே, இந்த சிலுவையை நான் சுமப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். எவ்வாறு என்றால், நான் மட்டும் இந்த சிலுவையை சுமந்து செல்ல முடியாது, மாறாக எனக்கு உதவி செய்வதற்கு இன்னொருவர் இருக்கின்றார். அப்பொழுது சொல்லி தோத்துஸ் தூவுஸ் மரியா என்று சொல்லுகின்றார். மரியே, நான் முற்றிலும் உமக்குரியவன் என்ற விருது வாக்கை ஏற்றுக்கொண்டு மரியாள் வழியாக இந்த பணியை என்னால் செய்ய முடியும் என்று சொல்லுகின்றார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நாளின் முதல் நாளிலே நீங்கள் குடும்பமாக ஒன்று கூடி இறைவேண்டல் செய்யுங்கள். இறைவனை போற்றி புகழ்கின்ற போது ஒரு அருள் நிறைந்த மந்திரத்தை சொல்லி, மரியே, நாங்கள் முற்றிலும் உமக்குரியவர்கள், எங்களுடைய குடும்பம் முழுவதும் உமக்குரியது, எங்களை இந்த ஆண்டு முழுவதும் சிறப்பாக வழிநடத்தும், எங்களுடைய குடும்பத்திலே நாங்கள் என்னென்ன பல்வேறு காரியங்களை குறித்து நினைத்து கொண்டிருக்கின்றோம், இந்த ஆண்டிலே உம்முடைய அருள் துணையால் உம்முடைய பரிந்து பேசுதலால் இறைவனுடைய ஆசீர் எங்கள் மீது தங்கவும் அது நிலைத்திருக்கவும் உம்மால் மட்டுமே முடியும், உம்முடைய பரிந்து பேசுதலால் எங்களை ஆண்டு நடத்தும் என்று அருள் நிறைந்த மந்திரத்தை இந்த திருப்பலிக்கு பிறகு வீடுகளுக்கு சென்று நாம் அனைவரும் இணைந்து சொல்வோம். மரியன்னையின் கரங்களை பிடித்து கொண்டு நடக்கின்ற போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு மகிழ்ச்சிகரமான ஆண்டாக, ஆசீர்வாதத்தின் ஆண்டாக இருக்கும் என்பது உண்மையாக இருக்கின்றது. அதை ஏற்றவர்களாக தொடர்ந்து இத்திருப்பலியில் நாம் ஜெபிப்போம். ஆமேன்.